அமைச்சர் பொன்முடி மீது நாடு முழுவதும் புகார் கொடுக்கப்படும் பா ஜ க மாநில பொதுச் செயலாளர் ஏ பி முருகானந்தம். அமைச்சர் பொன்முடி சில நாட்களுக்கு முன்பு பெண்கள் குறித்து பேசியது சர்ச்சைக்குள்ளான நிலையில் பல்வேறு இந்து அமைப்புகள் ஆர்ப்பாட்டம் மற்றும் போராட்டங்களை நடத்தி வருகின்றன. அவர் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி பல்வேறு காவல் நிலையங்களில் புகார்கள் அளிக்கப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக பா ஜ க மாநில பொதுச் செயலாளர் ஏ பி முருகானந்தம் தலைமையில் அமைச்சர் பொன்முடியை கைது செய்ய வலியுறுத்தி மாநகர காவல் ஆணையாளர் அலுவலகத்தில் புகார் அளிக்கப்பட்டது. தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய ஏ பி முருகானந்தம், அமைச்சர் பொன்முடியின் பேச்சு ஒட்டுமொத்த இந்து மக்களின் மனதையும் புண்படுத்தி இருக்கிறது. திமுக தலைவர்கள் தொடர்ந்து இந்து மதத்தையும் அதனை பின்பற்றுகின்ற முக்கிய நபர்களையும் இழிவுபடுத்தி வருகிறார்கள் என தெரிவித்தார். குற்றங்கள் அதிகரிப்பதற்கு அமைச்சர் பொன்முடியின் செயல் ஒரு உதாரணம் என விமர்சித்த அவர், எரிமலை என்றாவது ஒரு நாள் வெடிக்கும், அந்த சூழ்நிலையை திமுக அரசாங்கம் உருவாக்கி இருக்கிறது என தெரிவித்தார். மேலும் அவர்கள் ஒட்டுமொத்த இந்தியர்களின் மனதையும் புண்படுத்தி இருப்பதாக தெரிவித்தார். தமிழக முதலமைச்சர் பகிரங்க மன்னிப்பு கேட்டிருக்க வேண்டும், பொன்முடியை அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கியிருக்க வேண்டும் என கூறிய அவர், கட்சியின் பொறுப்பு அளவிலிருந்து மட்டும் அவரை நீக்கிவிட்டு அதனை ரசிக்கும் மனிதர்களாக இருப்பதாக விமர்சித்தார். மேற் மேற்கு வங்கத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து எப்படி பெரிய பிரச்சனையாக உருவாகி இருக்கிறதோ அது போன்ற நிலைமை தமிழகத்திற்கும் ஏற்படும் என தெரிவித்தார். திமுகவினர் தாலியை அறுக்கின்ற விஷயங்களுக்கு தான் கூட்ட கூட்டங்களை நடத்துவார்கள், அவர்களுடன் சேர்ந்து ஏன் இது போன்ற விஷயங்களை பேச வேண்டும் என கேள்வி எழுப்பினார். அமைச்சர் பொன்முடியை உடனடியாக கைது செய்து சிறையில் அடைக்க வேண்டும், செய்வதையெல்லாம் செய்துவிட்டு மன்னிப்பு கேட்டால் எந்த விதத்தில் நியாயமாகும் எனவும் கேள்வி எழுப்பினார். இந்தியா முழுவதும் இது சம்பந்தமாக புகார்கள் அளிக்க இருப்பதாகவும் தேவைப்பட்டால் நீதிமன்றங்களையும் நாடுவோம் என தெரிவித்தார். கார்ட்டூன் மூலம் விமர்சிப்பவர்கள் போன்றவர்களை எல்லாம் கைது செய்யும் பொழுது இதற்கு நடவடிக்கை எடுக்கவில்லை எனவும் கூறினார். அமைச்சர் பொன்முடி திமுகவில் இருக்கக்கூடிய வேறொரு குடும்பத்தினரை குறிப்பிட்டு இதனை கூற வேண்டும் என்று நினைக்கிறாரா என்று தெரியவில்லை எனவும் குறிப்பிட்டார். தொடர்ந்து பேசிய அவர், கோவை மாநகரில் பல்வேறு தெருநாய்கள் சுற்றி கொண்டிருப்பதாக குறிப்பிடும் பொழுது ரேபிஸ் தடுப்பூசி நாய்களுக்கு போடும் திட்டம் நேற்றைய தினம் முதல் தொடங்கப்பட்டுள்ளது என்று செய்தியாளர்கள் தெரிவித்தனர். அதற்கு ஏ பி முருகானந்தம், அந்த தடுப்பூசியை நாய்களுக்கு போடக்கூடாது, வேறு யாருக்காவது தான் போட வேண்டும், அதை நான் யார் என்று சொல்லக்கூடாது என தெரிவித்தார். இன்றைய தினம் முத்துராமலிங்க தேவர் இருந்திருக்க வேண்டும். பட்டை அடிப்பவர்கள் நாமம் நாமம் கொடுப்பவர்கள் அனைவரும் திருநீரை தான் பயன்படுத்துகிறார்கள். அப்படி என்றால் அனைவரையும் தான் அவர்கள் கொச்சைப்படுத்தி இருக்கிறார்கள். இதனை சாதாரணமாக கடந்து போய்விட முடியாது என்றார்.
பேசியிருந்தார் அப்படின்னு சொன்னோம்னா அதற்கு குறைந்தபட்சம் கண்டனம் கூட தெரிவிக்காத ஒரு சூழ்நிலையை நாம் பார்க்கின்றோம். அதனால முதலமைச்சர் நேரடியாக பகிரங்க மன்னிப்பு கேட்க வேண்டும். என்னுடைய இலாக்காவில் இருக்கக்கூடிய அமைச்சர் இது மாதிரி பேசிவிட்டார், இந்துக்களுடைய மனதை புண்படுத்தி இருக்கின்ற, அதனால தமிழக மக்களுக்கு, இந்துக்களுக்கு நான் பகிரங்க மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன் அப்படிங்கிற அந்த விஷயத்தை சொல்ல வேண்டும். உடனடியாக கைது செய்யப்பட்டு சிறையில அடைக்கப்பட வேண்டும். ஏங்க, ஒரு சாதாரண ஒரு போஸ்டரு, அந்த போஸ்டர் நம்ம பார்க்கிறோம் காணொலியில, அந்த போஸ்டரை பார்த்து ஒரு வயதான அம்மா பார்த்து ஏதோ திட்டிட்டு இருக்கிறாங்க. அந்த முதலமைச்சருடைய போஸ்டர் ஒட்டி இருக்கிறாங்க, அதை பார்த்து திட்டிட்டு இருக்கிறாங்க. அந்த வயசான அம்மாவை பிடிச்சி க கைது பண்ணி உள்ள போடுறாங்க. சமூக வலைதளத்துல ஒரு கார்ட்டூன் போடுறாங்க. அந்த கார்ட்டூன் போட்டதுக்கு கைது நடவடிக்கை, வழக்குகள், அத்தனை வழக்குகள். எத்தனையோ கட்சியை நம்ம குறிப்பிட்டு சொல்ல முடியும். அந்த அதுல இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாம் வந்து காணொலியில போடுகின்ற பொழுது அதையெல்லாம் கா மேற்கோள் காட்டி வழக்குகளை போடுகின்றார். இது எவ்வளவு பெரிய குற்றத்தை இழைத்து இருக்கின்றார்கள். இப்படி சொல்றதுக்கே கேவலமா இருக்கின்றது. இது யாரை பார்த்து சொல்றாங்கன்னு சொல்ற எனக்கு தெரியல. திமுகவில இருக்கக்கூடிய வேற ஏதாவது ஒரு குறிப்பிட்ட குடும்பத்தை பார்த்து இதையெல்லாம் அவங்க சொல்லணும்னு நினைக்கிறாரா, அந்த கோபத்தை இந்த பக்கம் ஏதாவது சொல்றாரான்னு தெரியல. அதனால தாலி அறுக்கக்கூடிய கூட்டங்களுக்கு மேடைகளிலே போய் பேசினா இந்த மாதிரி இதுதான் வந்து சேரும். அதனால கடுமையான கண்டனங்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்ளுகின்றோம். இதை சும்மா விடப்போவது கிடையாது. ஒரு ரேபிஸ் இன்ஜெக்ஷன் போட்டோம்னா ஏதாவது வந்து ஒரு சீல் வச்சு அந்த நாயை பார்த்தா ஓகே, இதுக்கு வந்து ரேபிஸ் இன்ஜெக்ஷன் போட்டுருக்காங்கன்னு தெரியும். இது ஏதாவது சொன்னா தானே கணக்கு விலக்கு இல்லாம கொள்ளையடிக்கலாம். அப்படித்தானே போயிட்டு இருக்குது. அதனால ரே எனக்கு தெரிஞ்சு ரேபிஸ் இன்ஜெக்ஷன் நாய்க்கு போடக்கூடாது. நான் சொல்லக்கூடாது, வேற யாருக்காதான் போடும்.
யாருங்கண்ணா? யாரை குறிப்பிட்டு சொல்றாங்க?
அதான் என்ன இப்போ
உங்க மனசுல யார் தோணுது?
இல்ல, அவர் யாரையும் குறிப்பிட்டு சொல்றாரு, நாய் இல்லைன்ட்டு.
நான் நான் தான் நான் தான் தெளிவா சொல்றேன்னு வச்சுங்களேன். எனக்கு இருக்கிற கோபத்துல உண்மையாலுமே சொல்றேன், எனக்கு இருக்கிற கோபத்துல உங்களுக்கு எந்த அளவுக்கு ஃபீல் ஆகுதுன்னு எனக்கு தெரியல. ஆனா இன்னைக்கு முத்துராமலிங்க தேவர் ஐயா இருந்திருக்கணும். உண்மையாலுமே சொல்றேன். அவர் சொன்னாருங்க, நீ முத்துராமலிங்க தேவர் ஐயா இருந்திருக்கணும். இப்படி பட்டை அடிக்கிறவங்களையும் நாமம் போடுறவங்களையும் பேசி இருக்கிறாங்களே. சைவம் வைணவங்கிறது விட்டுருங்க, சைவம் வைணவத்துல என்ன போடுறாங்க? பட்டை அடிக்கிற திருநீர் தானே வைக்கிறாங்க. அப்ப அத்தனை பேர்த்தையும் கொச்சப்படுத்தி இருக்கிறாங்க. இது சும்மா கடந்து போயிட்டு போயிட முடியாது. அதனால இப்ப அந்த பொதுமக்கள் அவங்க மனசுல வேதனை அடைந்திருக்காங்க. இந்துக்கள் அவங்க இருக்கக்கூடியவங்க அவங்க பாட்டுக்கு விட்டுட்டு போயிருவாங்க அப்படிங்கிறதுனால தான் அந்த ஒரு நிலைமை. இனி அந்த மாதிரி சூழ்நிலை நடக்காதுன்னு நான் எதிர்பார்க்கின்றேன். அதனால தேவைப்பட்டால் இறைவனுக்காக எந்த வழக்கு வேணாலும் வாங்குறதுக்கு தயாராக போய் விடுவோமோ அப்படிங்கிற சூழ்நிலைக்கும் கூட தள்ளப்படலாம்.
சிசிடிவி பார்த்து கூப்பிடுவாரு கமிஷனர், சீக்கிரம்.
அதிகமாகி ஜிஹெச்ல கொண்டு வந்து அட்மிட் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் மருத்துவம் இல்லாமல் அந்த கல்லூரி மாணவன் செத்து போயிட்டான். நகராட்சியில் நாய் எவ்வளோ சுற்றிட்டு இருக்குதுங்க, அந்த நாயை கண்ட்ரோல் பண்ண முடியல. மருத்துவம் நாய் கடிச்ச பையன் இன்னைக்கு உயிர் செத்து போயிட்டான். ஒரே ஒரு பையன் அந்த அம்மாவுக்கு, பாவம் இந்த அனாதையாக இருக்குது அந்த அம்மா. அடுத்து அந்த